வணக்கம். MANTHRA TV வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சனி வக்கர காலங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசிக்கு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே சனிங்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் பாத்தீங்கன்னா சனி பகவான். எப்பயுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இடம்பெயர்ச்சி ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வருங்க. அப்படி சனி பெயர்ச்சி வரும்பொழுது வருடத்துக்கு ஒரு முறை வந்து பாத்துட்டீங்கன்னா நாலரை மாதத்துல சனி வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி சென்று சனி வக்கரம் அடைகிறாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில சனி இருக்காருங்க. சனி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு சனி பின்னோக்கி சென்று புரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரம் அடைகிறாரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு சனி வந்து பாத்தீங்கன்னா வக்கர கதியிலிருந்து மாறுறாரு. கிட்டத்தட்ட நாலரை மாதம் வந்து சனி வக்கரம் அடைகிறனால மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு நாம பார்க்க போறோம். பொதுவாகவே இப்ப உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இத்தனை நாளா இருந்தாரு. அப்படி இருக்கிறனால வந்து என்ன இருக்கும்னா, சனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால உங்களுடைய பெரியவர்கள், உங்களுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு மெயினா வந்து உடல் உபாதைகள் தொந்தரவுகள் கொடுத்திருக்கும், ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள் பண்ணியிருக்கும், கடன் தொல்லைகள் வந்திருக்கும், எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்திருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். நம்ம எது பண்ணாலுமே நமக்கு வந்து கெட்டதான் பண்ண ஆஹ் நடக்குது. நம்ம ஒருத்தருக்கு நல்லது பண்ண போனாலும் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் மிச்சம் பண்ண முடியாத சூழ்நிலையில் உருவாயிருக்கும். திருமணங்கள் தடங்களாயிருக்கும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும், மெயினா தொழில் வந்து மெயினா முடக்கமாயிருக்கும், ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள் பண்ணியிருக்கும். இது எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால இப்ப இந்த ஒரு நாலரை மாதம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரம் அடையிறனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்கர கதியில இருக்கும்போது உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு தொட்டதை எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம் தான் இந்த சனி வக்கரம் அடையும் போது உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாளா இருந்த உங்களுடைய சகோதரன் சகோதரங்களுக்கும் தந்தை வகைகளுக்கும் வந்து பாத்துட்டீங்கன்னா மருத்துவ செலவுகள் அடிக்கடிக்கு வச்சுட்டு இருக்கும். நீங்க ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாம இருந்திருக்கும். நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாம் ஹாஸ்பிட்டல் போகுது, கடன் வாங்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நீங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்ப அந்த சனி வக்கர அடையிறனால ஹாஸ்பிட்டல் சில விரயங்கள் கம்மியாயிரும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் வரும். நிறைய பேர் தொழில் அமையாதவங்களுக்கு கட்டாயம் தொழில் நல்லபடியா உங்களுக்கு அமையும்.
குடும்பத்துல இத்தனை நாளா இருந்த கருத்து வேறுபாடுகள், மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள், மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர கதியில இருக்கிற போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு டைம் ஆஃப் பீரியடுன்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்ப சனி வக்கரம் அடைஞ்சனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழிலே இல்லாம இருக்கும். எந்த தொழிலுக்கு போகலாம், என்ன தொழில் பண்ணலாம், இங்க போகலாமா அங்க வரலாமா, நிறைய பேர் தொழில் பண்ணியுமே ஒரு இடத்துல நிரந்தரம் இல்லாத தொழில இருந்திருப்பாங்க. ஒரு மூணு மாசம் ஒர்க் பண்ணுவாங்க, ஆறு மாசம் ஒர்க் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகலாமா, இன்னொரு ஊருக்கு போகலாமா, அப்படி அடிக்கடிக்கு இடமாற்றங்கள் வந்துட்டே தான் இருக்கும். சில டயத்துல தொழில் பண்ணிட்டு இருந்த ஜாப்ல இருந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா அங்க பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு ஆஹ் அந்த ஒர்க்ல இருந்து வெளியே வர்றதுக்கான சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனால் இப்ப அந்த சனி வக்கரம் அடைஞ்சனால கெட்டதுல ஒரு நல்ல பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். தொழில் வந்து மெயினா வந்து உங்களுக்கு நல்லபடியாவே அமையும். வெளியூர் பயணங்கள்னால, வெளிநாடு பயணங்கள்னால நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் வெளிநாடுலாம் போயிருப்பாங்க. அங்க போயிட்டு ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு நினைச்சு இருந்துட்டு போயிருப்பாங்க. ஆனா அங்க போயிட்டு அவங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வேலை அமைஞ்சிருக்காது. அவங்க நினைச்ச வேலை வேற, கிடைச்ச வேலையா வேறையாதான் இருந்திருக்கும். இதனால என்ன ஆயிருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஐயோ இவ்வளவு தூரம் நம்ம வந்துட்டோமே, நமக்கு வந்து நமக்கு பிடிச்ச வேலையில பண்ணாம நம்ம இருக்குமே அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த சனி ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்கரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கான அங்கீகாரமிக்க தொழிலுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கான தொழிலுங்கிறது கண்டிப்பா அமையும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா படிச்சு வேலை வேற, கிடைச்ச வேலை வேலை, படிச்ச வேலை கிடைச்சிருக்காது, சரி கிடைச்ச வேலைக்காவது நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிருப்பாங்க. கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் இப்ப நீங்க படிச்ச தொழிலுக்கான நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அமையும். அது இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி வக்கரம் அடைகிறனால தொழில்ல வந்து அதிக முதலீடுங்கிறது நீங்க பண்ணாம பாத்துக்கணும். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து, சப்போர்ட், கொடுக்கல் வாங்கல், இது பார்ட்னர் சார்ந்த தொழில் ஏதாவது பண்றது அது மாதிரி இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்குவாங்க. அதே மாதிரி இது விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு போகாமையும் பாத்துக்குவாங்க. இப்ப ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறனால வந்து பாத்துட்டீங்கன்னா வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தனால என்ன ஆகும்னா உங்களுக்கு சுபகாரியங்கள் தடப்பட்டிருக்கும். நல்ல காரியங்கள் நீங்க எடுத்து பண்ணும் பொழுது சில இடத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம இருந்திருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கும் போதே சங்கடமான விஷயங்கள் சில பேர்த்துக்கெல்லாம் நடந்திருக்கும். அது எல்லாம் மாறாக உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி நினைச்ச சுபகாரியங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேர் வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு இது எடுத்திருப்பாங்க, அதுக்காக ட்ரை பண்ணியிருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து லோனுக்கு போயிருப்பாங்க, இன்ஜினியர் கிட்ட எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இன்ஜினியர் வந்து பாத்தீங்கன்னா அமையாம இருந்திருக்கும், லோன் கிடைக்காம இருந்திருக்கும், அப்ரூவ்டு கிடைக்காம இருந்திருக்கும். இது எல்லாமே நிறைய பேர் பாதியில கட்டிட்டு பாதியில நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எல்லாமும் உருவாயிருக்கும். அவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால உங்களுக்கு கண்டிப்பா அந்த மண் யோகங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். வீடு கட்ட முடியாதவங்க கண்டிப்பா தாராளமா வீடு கட்டலாம். ஆல்ரெடி நான் வீடு கட்டிட்டேங்க, அந்த இடத்துல எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் உங்க ஜாதகத்துல வந்து செவ்வாய் வந்து பாத்துட்டீங்கன்னா பலன் இல்லாம இருப்பாங்க. பட் சனி உங்களுக்கு வக்கரம் அடையிறதுனால ஓரளவுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுங்கிறது கண்டிப்பா பண்ணுவார். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, நிறைய பேர் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டெப் எடுப்பாங்க, வீட்டுல ஏதாவது பிரச்சனை வந்துடும். இல்ல அதையும் மீறி அவங்க ஸ்டெப் எடுப்பாங்க. ஒரு ஆஹ் ஒரு மாப்பிள்ளையும் பொண்ணை பார்த்துட்டு இருக்கும் போது என்ன ஆகும்னா ரெண்டு வீட்டுல சம்மதம் சொல்லிடுவாங்க. ஒரு மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற டயத்துல, நிச்சயம் பண்ற டயத்துல, மணவீரர்ல உட்கார டயத்துல, பத்திரிக்கை அடைக்கிற டயத்துல எல்லாம் நிறைய பேர்த்துக்கு விலகி போயிருக்கும். நிறைய நிறைய பேர்த்துக்கு வந்து கேன்சல் ஆயிருக்கும். அது வந்து பாத்துட்டீங்கன்னா சனினாலதான் கேன்சல் ஆயிருக்கும். அதுல உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குருவும் இருக்காரு. அப்படி இருக்கும்போது சுபவிரயங்கள் கண்டிப்பா நீங்க பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த வக்கர காலங்கள்ல, சனி வக்கரங்கள் காலங்கள்ல உங்களுக்கு வந்து மாணவ செல்வங்களுக்கு கண்டிப்பா அதிக மதிப்பெண்களும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இது இந்த சனி வக்கர காலங்கள்ல நீங்க முழு பலனா நீங்க பயன்படுத்தி அதனோட வழிகளை நீங்க நோக்கி நீங்க போங்க, கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல மாற்றங்கள் வரலாம், வீடு மாற்றங்கள் வரலாம், இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அமைஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்யோன்யம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாதமெல்லாம் போயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஒற்றுமைகள் பிறக்கக்கூடிய ஒரு சனி வக்கரமா அமைய போகுது. இந்த சனி வக்கரனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும், இடமாற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள், தொழில் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைமா தான் இந்த சனி வக்கர காலங்கள்ல இருக்கும். இதை நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. பட் நம்ம என்னதான் ஒரு சனி வக்கர நிலை நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கு, நம்ம சனி நம்ம ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல சனி நம்ம எந்த ராசியில இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களோட ஜாதகத்தை நீங்க முழு விளக்கங்களாக நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாவது ஜாதகம் என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.